ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் உள்ள பாரதி தமிழ்ச்சங்கம் நடத்திய பொங்கல் விழாவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ பொங்கல் வந்து பெண்கள்லாம் வச்சு இறக்கி எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு. வீடியோவோட கடைசியில் பொங்கல் வைத்தது, கோலம் போட்டது, மற்ற இதர ஃபோட்டோஸ் எல்லாம் நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதையும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் கொடுங்க. ரொம்பவே அருமையாக வாசிச்சிருந்தாங்க. பஹ்ரைன் பறை இசை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட பஹ்ரைன் பீட்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணி அருமையாக வந்து இசையமைச்சாங்க. வந்து சீஃப் கெஸ்ட்டாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், மற்ற எல்லோருமே வந்து அவருடைய இசையில் வந்து ரொம்பவே ஆரவாரப்படுத்தியிருந்தாங்க.
சமூக நலனுக்கு இந்தியன் எம்பசி இணைந்து பணியாற்ற உங்களை வரவேற்கிறேன்.
அவர்களுக்கு உங்களது பலத்த கரகோஷத்துடன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரதி தமிழ்ச்சங்கம் நடத்திய பொங்கல் விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக வந்து நமது இந்திய தூதரகர் வந்திருந்தாங்க. ஸோ நமது தாய்மொழி தமிழிலே வந்து உரையாற்றினாங்க. அனைத்து மக்களுமே ரொம்ப ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு அவருக்கு கரகோஷம் எழுப்பினாங்க.
மாண்புமிகு வினோத் கே ஜேக்கப் அவர்களே, இந்திய பள்ளி நிர்வாகிகளே, மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்களே, பெரியோர்களே, தமிழ் சொந்தங்களே, தை திங்கள் அன்று செங்கல் வைத்து பொங்கல் கொண்டாடும் எங்கள் பெண்கள் உங்கள் அனைவருக்கும் மங்களம் மங்களன் மங்கள் உண்டாகட்டும். மிகச் சிறப்பாக தமிழிலே உரையாற்றினார்கள் நமது மாண்புமிகு இந்திய தூதுவர் அவர்கள்.
பாரதி சொல்வான், பாரதியின் பெயரில் தான் நாம் வைத்திருக்கின்றோம் அல்லவா? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாம் நமது தமிழர் என கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்வீர். தேன் மதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றார். அதைத்தான் நாம் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.
நமது சிறப்பு விருந்தினர் இந்திய தூதர் அவர்கள் வந்து இன்னொரு நிகழ்ச்சி இருக்கிறதுனால அதிவேகமாக கிளம்பிட்டாங்க. அதை வழி அனுப்பி வச்சு வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகள் எல்லாம் அதாவது நடனமாடி அவங்களுக்கெல்லாம் வந்து பரிசுகள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நடங்கள்லாம் எடுக்கும்போது நம்ம வந்து போய் சேர முடியாமல் போச்சு. ஸோ அதனுடைய புகைப்படங்கள் வந்து நம்ம கடைசியாக வீடியோவோட எண்டில் நம்ம கொடுக்கலாம். ஸோ அதை தாண்டி வந்து நிறைய விளையாட்டு போட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம். பானை உடைத்தல், அதாவது கயிறு இழுத்தல் எல்லாமே இருந்தது. ஸோ பானை உடைத்தலுக்கு அடுத்து சின்ன பிள்ளைகளுடைய ஓட்டப்பந்தயமானது நடக்க போகுது. பாருங்கள் நீங்களும்.
10 மணியும் கோக்கணும், 10 மணியும் கோக்கணும், 10 மணியும் கோக்கணும்.
மணி போட்டுட்டு ஓடுறவங்களுக்கு தான் வந்து முதல் பரிசு. 10 மணியா? சீக்கிரம் பாப்பா, சீக்கிரம் பாப்பா.
போட்டோகிராஃபரை செக் பண்ணுங்க.
சூப்பர் சூப்பர், சீக்கிரம் போடுங்க போடுங்க, மணி போடுங்க.
10 மணி கண்டிப்பா கோத்திருக்கணும்.
அந்த பாப்பா 2 3 போட்டுருச்சு. சீக்கிரம் போடுங்க போடுங்க. போட்டு 10 மணியை யாரு போட்டுட்டு ஓடுறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் பரிசு. ஓடுங்க ஓடுங்க. வேக வேகமா செய்யறாங்க. போடுங்க போடுங்க போடுங்க.
Sir, video sir, video sir.
சீக்கிரம் கோருங்க பாப்பா, சீக்கிரம் கோருங்க பாப்பா. சூப்பர் சூப்பர், போடுங்க போடுங்க, வேகமா போடுங்க. முன்னாடி போகாதீங்க. போடுங்க போடுங்க.
உற்சாகப்படுத்துங்க, பெற்றோர்கள் உற்சாகப்படுத்துங்க. Very good, very good, very good. பெற்றோர்கள் தயவு செய்து உங்களுக்கு 10 மணி கண்டிப்பா கோத்திருக்கணும். 10 மணி கண்டிப்பா கோத்திருக்கணும். சார், பேரண்ட்ஸ் உள்ள போகாதீங்க, பேரண்ட்ஸ் உள்ள போகாதீங்க, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க நிக்கிறத ட்ராக்ல நிக்கிறீங்க. ட்ராக்ல வெளிய வந்துருங்க, ட்ராக் வெளிய வந்துருங்க. 10 10 10 மணி கோத்திருக்கணும்.
Very good, very good, very good. இதோ first place. Second இதுல ஃபர்ஸ்ட், செகண்ட். இன்னும் ஒரே ஒரு போட்டியாளர், இன்னும் ஒரே ஒரு வெற்றியாளர். ரெடி ரெடி, வா, வந்து விட்டுருங்க. வா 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 வா.
நூலில் வந்து பாசியை கோர்க்கிற ஃபைனல் பார்த்துட்ருங்க.
வேகமா கை தட்டுங்க, குழந்தைங்க ஃபாஸ்டா பண்ணும். இன்னும் ஒரு பரிசு தான் இருக்கு. வேகம் வேகம், யார் இருக்கீங்க? 5 பேர்ல யார்?
ஸோ எல்லோருக்கும் பொங்கல் விழான்னு வந்தோம்னா ஒரு போட்டி, முக்கியமான ஒரு போட்டி, எல்லோருக்கும் பிடித்த போட்டி அப்படின்னு சொல்லலாம். அது வந்து நமது பானை உடைத்தல் போட்டி தான். ஸோ அந்த பானை உடைத்தல் போட்டி சூப்பராக மிக விமர்சையாக நடைபெற்றது. குழந்தைகளும் பெண்களும் எல்லோருமே கலந்துக்கிட்டு சிறப்பாக இது பண்ணியிருக்காங்க. அதையும் பாருங்கள்.
வெங்கடாச்சலத்திற்கு தமிழ் சங்கத்தின் முன்னோடிகளில் ஒருவரான ஜோதிபாசு அவர்கள் அந்த குழந்தைக்கான முதல் பரிசை வழங்குவார். இரண்டாம் பரிசு விஷாலி சரண்யா. இரண்டாம் பரிசு விஷாலி சரண்யா. மூன்றாம் பரிசு நரேந்திரா. நரேந்திரா. மூன்று குழந்தைகளுக்கு பரிசு வழங்குவார்.
ஆண் குழந்தைகள் எல்லோரும் ஓட்டப்பந்தயம் தொடங்கும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த போட்டி நான்காம் வகுப்பு ஐந்தாம். தமிழினியன் எங்க? முதல் பரிசு தமிழினியன். முதல் பரிசு வாங்கிய தமிழினியன். தமிழினியன் இல்ல, சரி, இவங்க ரெண்டு பேரும் கொடுங்க. நீங்க வராங்களா? அடுத்த போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகள் மௌனிகா பாலாஜி முதல் பரிசு.
எந்த ஒரு வீராங்கனையும் தெரியல, எந்த ஒரு வீராங்கனையும் தெரியல.
மௌனிகா பாலாஜி. இரண்டாம் பரிசு அவந்திகா பாரதிராஜன் இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு காருண்யா. ஓகே, மதுலிகா. தம்பி ஃபைசல் அவர்களை அழைக்கிறோம்.
ஜான்சி ராணி வர்றாங்க. விலைக்குங்க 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 விலைக்குங்க. விலை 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 விலை. ஆத்தாடி அப்போ அடடா, போற வேகமே வேகமா இருக்கு. அப்படியே போறாரா?
அடி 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 அடி. முடிஞ்சு முடிஞ்சு. ரைட்டு. ஆமா ஆமா ஆமா. போடு. அடி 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 அடி. விளைக்குங்க விளைக்குங்க விளைக்க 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 விளைக்க. குழந்தையா கூட்டு போங்க. போட்டு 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 கொஞ்சம் போட்டு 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 போட்டு. விளைக்க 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 விளைக்க.
பானை உடைத்தல் போட்டியில் யார் வெற்றி பெற்றாங்கிறத நம்ம பார்க்க முடியாமல் போச்சு. ஆனால் அரங்கத்துக்குள்ளே வந்து சாப்பாடை கவர் பண்ணுறதுக்காண்டி இங்கே வந்தாச்சு. அதே மாதிரி கயிறு இழுத்தல் போட்டி இன்னும் பல போட்டிகள் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்க முடியாமல் சூழ்நிலையாக போச்சு நமக்கு. ஸோ பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் நமது தமிழ் சமுதாயம் தான் ஒரு சிறப்பான விழாக்களை எடுத்து அது நல்ல சாப்பாடுகளை எல்லா மக்களுக்கும் வழங்கக்கூடியது வந்து நம்ம தமிழ் மக்கள் தான் இருக்கிறாங்கிறத இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு நம்ம தெரிவிச்சுக்கிறோம் சேனல் மூலியமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த பந்தியில் வந்து பார்த்தோம்னா ஒரு பந்திக்கு 200 பேர் சாப்பிட்றாங்க. 6-7 பந்தி போயிருக்குது அப்படின்னா எத்தனை பேர் சாப்பிட்ருப்பாங்க. ஒரு அருமையான அறுசுவை உணவை வந்து நமக்கு வந்து இங்கே சங்கீதா உணவகம், தமிழ்நாட்டு உணவகம் இருக்குது. ஸோ அவங்க தான் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. பாரதி தமிழ்ச் சங்கத்திற்கு அறுசுவை உணவை வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பொங்கல் வீடியோ வந்து ஒரு முடிந்த அளவுக்கு நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக அந்த நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி அவங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் பல நல்ல வீடியோக்களை அப்லோட் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.